அன்பான நண்பர்களே, அதிகாலை எழுவதெல்லாம் பிரச்சனையே இல்லை. ஆனால் அதிகாலை எழுந்த பிறகு அன்றைய நாள் வருகிற மதிய நேர மயக்கத்திலிருந்து எப்படி மீள்வது, இதுதான் நம்மில் பலருக்குமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, சவால். முதல் நாள் இரவு தூங்க போகும்போது ஒரு பெரிய வைராக்கியத்தோடு அலாமை அதிகாலை நான்கு மணிக்கோ ஐந்து மணிக்கோ வைத்துவிட்டு, நாளைக்கு பாருங்கள் சீக்கிரம் எழும்பி ஊரே தூங்கிக் கொண்டிருக்கும் போது என்னுடைய வேலையை பாதி முடித்து விட வேண்டும் என்று ஒரு வெறியோடு உறங்குவோம். சொன்ன மாதிரியே காலையில் அந்த அலாம் சத்தத்தோடு சண்டை போட்டு ஒரு வழியாக எழுந்திருப்போம். அந்த அதிகாலை அமைதியில் ஒரு கப் காஃபியோடு வேலையை ஆரம்பிக்கும் போது ஒரு சூப்பர் Hero மாதிரி ஒரு உணர்வு நமக்குள்ளே ஏற்படும். ஆஹா, இந்த நாளை நாம் ஜெயித்து விட்டோம் என்று ஒரு பெரிய உற்சாகம் நமக்குள்ளே பிறக்கும். ஆனால் அந்த உற்சாகம் எவ்வளவு நேரம் நீடிக்கிறது? பலருக்குமே மதிய நேரம் வரைதான். மதியம் சாப்பாட்டுக்கு பிறகு மதிய நேர சோர்வு வந்துவிடுகிறது. நம்முடைய கண் சொருகும், தலை பாரமாக இருக்கும், மூளைக்குள்ளே ஒரு புகை மூட்டம் வந்த மாதிரியான ஒரு உணர்வு வரும். காலையில அவ்வளவு சுறுசுறுப்பாக இருந்த நானா இப்படி இருக்கிறேன் என்கிற சந்தேகமே வரும். இது நம்மோட சோம்பேறித்தனமா, இல்லை நம்ம உடம்பே நமக்கு எதிராக சதி செய்கிறதா? நிறைய பேர் நினைக்கிற மாதிரி இது நம்முடைய தவறு இல்லை. இதுக்கு பின்னால ஒரு பெரிய விஞ்ஞானமே இருக்கிறது. இன்றைக்கு அந்த மதிய நேர சோர்வுங்கிற வில்லனுக்கு பின்னாடி ஒளிந்திருக்கக்கூடிய மூன்று முக்கிய அறிவியல் காரணங்களையும் அந்த சோர்வை ஒரே அடியில் துரத்துவதற்கான மூன்று சூப்பரான வழிகளையும் பார்க்கலாம். இந்த வீடியோவோட முடிவுல உங்களை நீங்கள் காலையில் மட்டுமில்லை இரவு வரைக்கும் ஒரு எனர்ஜி ராக்கெட்டாக மாற்றும் ரகசியத்தை கற்றுக்கொள்ள போகிறீர்கள். இந்த சோர்வுக்கான மூன்று அறிவியல் காரணங்கள் இருக்கின்றன. அதை முதலில் அறிந்து கொள்ளலாம். முதலாவது காரணம் தான் நம்முடைய உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய உயிர் கடிகாரம், Circadian Rhythm. நாம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொருத்தருடைய உடம்புக்குள்ளேயும் இயற்கையாகவே ஒரு கடிகாரம் ஓடிக்கொண்டே இருக்கு. அதுக்கு பேர் தான் இந்த Circadian Rhythm. இதுதான் நாம எப்போ தூங்கணும், எப்போ விழிக்க வேண்டும் என்பதை முடிவு செய்யும். நீங்க எவ்வளவு பெரிய அதிகாலை பறவையாக இருந்தாலும் சரி, இந்த உயிர் கடிகாரம் மதியம் ஒரு மணியிலிருந்து மூன்று மணி வரைக்கும் அதோட குறைந்த புள்ளிக்கு வரும். அது இயற்கையான ஒரு விஷயம். இதை யாராலையும் தவிர்க்க முடியாது. இந்த நேரத்துல நம்முடைய உடம்பு கொஞ்ச நேரம் பிரேக் எடு தலைவா, கொஞ்சம் ரெஸ்ட் கொடுன்னு சொல்லி கெஞ்சும். இதை நாம தவறாக புரிந்து கொண்டு ஐயோ எனக்கு எனர்ஜி இல்லை என்று சொல்லி சோர்ந்து போய்விடுகிறோம். இது ஒரு எச்சரிக்கை மணி, அவ்வளவுதான். இரண்டாவது காரணம், மதிய சாப்பாட்டை மயக்கம் தரும் மருந்து போல சாப்பிடுவது. அது சாப்பாடா இல்ல மயக்க மருந்தா என்று பலருக்கும் புரிவதில்லை. காலையில் நீங்கள் இவ்வளவு சுறுசுறுப்பாக இருந்தாலும் உங்களுடைய மதிய சாப்பாடு தான் உங்களுடைய மீதி பாதியை தீர்மானிக்க போகிறது நண்பர்களே. இங்கதான் நம்மில் பலர் பெரிய ஒரு தவறு செய்கிறோம். நம்முடைய மதிய நேரம் அதிகமாக கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடுகிறோம். உதாரணத்துக்கு ஒரு பெரிய மலை மாதிரி சோறு, இல்ல மைதாவில் செய்த பரோட்டா, நூடுல்ஸ், இந்த மாதிரி உணவுகள் நம்முடைய ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை ராக்கெட் வேகத்துல உயர்த்தி அதே வேகத்துல பாதாளத்திலையும் தள்ளிவிடும். இந்த திடீர் சரிவுதான் நம்மை மயக்க நிலைக்கு கொண்டு போய் சாப்பிட்டதும் தூக்கம் கண்ணை சொக்குதேன்னு சொல்லி பாட வைக்கிற ஒரு நிலைமையை தரும். மூன்றாவது காரணம் தான் மிக முக்கியமான ஒன்று, முதல் நாள் இரவு தூக்க கடன். நான் காலையில் நான்கு மணிக்கு எழும்பி விட்டேன் என்று பெருமையாக சொல்லுகிறோம். ஆனால் முதல் நாள் இரவு எத்தனை மணிக்கு தூங்கினோம் என்பதை யோசித்தோமா? புகழ்பெற்ற தூக்க நிபுணர் மேத்யூ வாக்கர் அவருடைய வை we sleep என்கிற புத்தகத்தில் சொல்கிறார், தூக்கம் என்பது ஒரு வங்கி மாதிரி. நீங்க சரியாக தூங்கவில்லை என்றால் ஒரு கடனை வாங்கி இருக்கிறீர்கள். நீங்க ஏழு எட்டு மணி நேரம் தரமான தூக்கம் தூங்காம அதிகாலையில எழுந்தால் அந்த தூக்க கடன் மதிய நேரத்தில் பெரிய வட்டியோடு வந்து உங்களுடைய சக்தியை, எனர்ஜியை மொத்தமாக காலி செய்துவிடும். இதுதான் அடிப்படையாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மூன்று காரணங்கள். சரி, இதுக்கு தீர்வே இல்லையா? சில பேர் இந்த மதிய நேர சோர்வை காஃபி, டீயை நம்பித்தான் ஓட்டுவார்கள். நண்பர்களே, வெறும் பத்து நிமிஷத்துல உங்களுடைய எனர்ஜியை ரீசார்ஜ் பண்றதுக்கு ஒரு சூப்பரான வழி இருக்கு. அதோட சேர்த்து சோர்வை வெல்லக்கூடிய மூன்று சூப்பரான வழிகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறேன். முதலாவது வழி, புத்திசாலித்தனமான Power Nap. மதிய நேரத்துல தூக்கம் வர்றது இயல்பான ஒன்று. உங்களுடைய உடம்பு கேட்கும் அந்த ஓய்வை அதுக்கு புத்திசாலித்தனமாக கொடுக்க வேண்டும். பலர் மதியம் உறங்குவது சோம்பேறித்தனம் என்று தவறாக நினைக்கிறார்கள். ஆனால் டேனியல் பிங்க் என்கிற புகழ்பெற்ற எழுத்தாளர் அவரோட வென் அப்படிங்கிற புத்தகத்துல என்ன சொல்கிறார் தெரியுமா? குட்டி தூக்கம் போடுவது சோம்பேறிகளின் செயல் அல்ல, அது புத்திசாலிகளுக்கான ஒரு உத்தி. ஏன் அப்படி சொல்லுகிறார் தெரியுமா? ஒரு சின்ன குட்டி தூக்கம் நம்மளோட கவனத்தையும் செயல்திறனையும் படைப்பாற்றலையும் பல மடங்கு அதிகரிக்குதுன்னு விஞ்ஞான பூர்வமாக நிரூபித்திருக்கிறார். நாசா விஞ்ஞானிகள் முதல் பெரிய பெரிய கம்பெனிகளினுடைய சிஇஓக்கள் வரை இந்த Power Nap உத்தியை பயன்படுத்தி அவங்களோட மதிய நேரத்தை சுறுசுறுப்பாக மாத்தி இருக்காங்க.
அவர் ஒரு சூப்பர் டெக்னிக் சொல்லுகிறார். அதுக்கு பெயர் நபாச்சினோ. அதாவது ஒரு கப் காஃபி குடிச்சிட்டு உடனே ஒரு இருபது நிமிஷம் அலாம் வச்சு தூங்கி எழுந்தா நீங்க எழும்பும் போது அந்த காஃபியோட எஃபெக்டும் தூக்கத்தோட புத்துணர்ச்சியும் சேர்ந்து உங்களை டபுள் மடங்கு எனர்ஜியோட வேலை செய்ய வைக்குமாம். என்ன செய்யலாம்? மதியம் ஒரு மணியிலிருந்து மூன்று மணிக்குள்ள ஒரு பத்து நிமிஷத்துல இருந்து இருபது நிமிஷம் மட்டும் ஒரு குட்டி தூக்கம் போடுங்க. உங்களுடைய ஆபீஸ் சேர்லேயே அல்லது உங்களுடைய காரில் மதிய இடைவேளையில் கொஞ்சம் கண்ணை மூடி இருக்கலாம். ஆனால் Power Nap என்று சொல்லி இருபது நிமிஷத்துக்கு மேல தூங்கிறாதீங்க நண்பர்களே, அதுதான் ரொம்ப முக்கியம். அப்படி தூங்கினா நீங்க ஆழமான உறக்க நிலைக்கு, டீப் ஸ்லீப்புக்கு போயிருவீங்க. அதுக்கு பிறகு எழுந்தால் தூங்குறதுக்கு முன்பு இருந்ததை விட இன்னும் அதிகமாக உங்களுடைய தலை பாரமாக இருக்கும், ஒரே மந்தமாக இருக்கும். ஆக முக்கியமா பத்து நிமிஷத்துல இருந்து இருபது நிமிட குட்டி தூக்கம் உங்களுடைய மூளைக்கு ஒரு ரீஸ்டார்ட் பட்டன் மாதிரி. ஆக இருபது நிமிஷத்துக்குள்ள ஒரு Power Nap எடுங்க. நீங்க செய்ய வேண்டிய இரண்டாவது மாற்றம் உங்களுடைய உணவு பழக்கத்தை மாற்றுவது. ஏனென்றால் மதிய நேர எனர்ஜி உங்களுடைய கையில இல்ல, உங்களுடைய சாப்பாட்டு தட்டுல தான் இருக்கு. சோறு மாதிரி கார்போஹைட்ரேட்டை குறைச்சி அதுக்கு பதிலா புரதம் நிறைஞ்ச பருப்பு, முட்டை, மீன், சிக்கன், பன்னீர் போன்றவற்றையும் நார்ச்சத்து நிறைந்த காய்கறிகளையும் அதிகமாக சேர்த்துக் கொள்ளுங்க. இது உங்களுடைய ரத்தத்துல சர்க்கரையோட அளவை மெதுவாக உயர்த்தி நாள் முழுக்க உங்களுடைய எனர்ஜியை ஒரு நிலையான வேகத்துல வைத்துக் கொள்வதற்கு உதவும். சாப்பிட்டதும் ஒரு அஞ்சு நிமிஷம் சின்னதா ஒரு நடை போட்டு வந்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். சில சமயம் சோர்வுக்கு காரணம் தூக்க குறைவோ சாப்பாடாகவோ இருக்காது, அது சாதாரண டீஹைட்ரேஷனாக கூட இருக்கலாம். உடனடி புத்துணர்ச்சிக்கான மூன்றாவது வழி என்ன செய்யணும் தெரியுமா? மதிய நேரம் சோர்வாக உணரும் போது காஃபி டீயை தேடாம முதல்ல ஒரு பெரிய டம்ளர் தண்ணீர் பருகுங்கள். பிறகு நீண்ட நேரம் ஒரே இடத்தில் உட்கார்ந்திருந்தால் அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் எழுந்திருங்க, ஒரு சின்ன பயிற்சி செய்யுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களுடைய கைகளை நன்றாக உயர்த்தி நீட்டுங்க, தோள்பட்டையை சுழற்றுங்க, இருந்த இடத்திலேயே நடைப்பயிற்சி செய்யுங்க. இது உங்களுடைய உடம்பில் ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி உங்களுடைய மூளைக்கு ஆக்சிஜனை அனுப்பி அந்த புகை மூட்டத்தை உடனடியாக விரட்டி அடிக்கும். இது ஒரு இன்ஸ்டன்ட் எனர்ஜி பூஸ்டர் மாதிரி. நண்பர்களே, சுருக்கமா சொன்னா அதிகாலையில எழும்புறது மட்டும் வெற்றிக்கான மந்திரம் கிடையாது. அந்த நாள் முழுக்க அதே உற்சாகத்தோடு இருப்பதுதான் உண்மையான வெற்றி. உங்களுடைய உடம்போட உயிர் கடிகாரத்தை மதியுங்கள். உங்களுடைய உடம்புங்கிறது ஒரு ஸ்மார்ட் போன் மாதிரி, அதுக்குள்ள பவர் சேவிங் மோட்னு சொல்லி இயற்கையாகவே ஒன்று இருக்கிறது. மதியம் ஒரு மணியிலிருந்து மூன்று மணி வரைக்கும் உங்களுடைய உடம்பு அந்த மொட்டுக்கு தானாக போகும். அந்த நேரத்தில் நீங்க அதோட சண்டை போடாம அதுக்கு தேவையான ஒரு சின்ன ஓய்வை கொடுத்தீங்கன்னா அதுவே உங்களுடைய பேட்டரியை ரீசார்ஜ் செய்து சாயங்காலம் வரைக்குமே சூப்பராக வேலை செய்யும். உங்களுடைய மதிய சாப்பாட்டை புத்திசாலித்தனமாக தேர்ந்தெடுங்கள். ஒரு வண்டிக்கு பெட்ரோல் எவ்வளவு முக்கியமோ அந்த மாதிரி தான் நம்முடைய உடம்புக்கு சாப்பாடும். நீங்க உங்களுடைய வண்டிக்கு குப்பையான பெட்ரோலை போட்டால் அது வழியிலேயே நின்று போய்விடும். அதே மாதிரி மதியத்துல ஜங்க் ஃபுட் அல்லது நொறுக்கு தீனிகள், அதிக மாவு சத்து உள்ள உணவு வகைகளை நீங்கள் சாப்பிடும் போது உங்களுடைய எனர்ஜிங்கிற இன்ஜின் நடு வழியிலேயே நின்றுவிடும். அதுக்கு பதிலாக புரதம், காய்கறிகளும் நிறைந்த நல்ல எரிபொருளை கொடுக்கக்கூடிய உணவு வகைகளை எடுங்க. சரியான நேரத்துல சரியான அளவு ஓய்வு கொடுங்க. நீங்கள் முதல் நாள் இரவு ஏழு அல்லது எட்டு மணி நேரம் நன்றாக உறங்கவில்லை என்றால் அடுத்த நாள் மதியம் நீங்க சோர்வாக உணர்றதுக்கு வேற எந்த காரணமும் தேவையே இல்லை. தூக்கம்ங்கிறது அடுத்த நாளுக்கான முதலீடு. அந்த முதலீட்டை சரியாக செய்யுங்கள். அதே நேரம் நீங்க மதிய நேரம் ஒரு பத்து இருபது நிமிட குட்டி தூக்கம் எடுப்பது ஒரு போனஸான விஷயம். ஒரு மேரத்தான் ஓட்டப்பந்தய வீரர் நடுவுல கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுக்கிற மாதிரியான விஷயம்னு சொல்லலாம். James Clear அவரோட Atomic Habits புத்தகத்துல சொல்ற மாதிரி சின்ன சின்ன பழக்கங்கள் தான் பெரிய மாற்றங்களை உருவாக்கும். இந்த மூன்று சின்ன மாற்றங்கள் உங்களுடைய மதிய நேரத்தை மட்டுமில்ல, உங்களுடைய முழு வாழ்க்கையுமே மாற்றக்கூடியது. நண்பர்களே, இந்த வீடியோவில் சொன்ன வழிகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த மதிய நேர சோர்வை ஜெயிப்பதற்கு நீங்கள் என்னென்ன வழிகளை உங்களுடைய வாழ்க்கையில் கையாள்கிறீர்கள் என்பதை மற்ற நண்பர்களும் பயன் பெற்றுக் கொள்வதற்கு, உங்களுடைய அனுபவத்தினூடாக ஒரு உந்துதலை பெற்றுக் கொள்வதற்கு வாய்ப்பாக அமையும். காமெண்ட்ஸில் அதை நீங்கள் பகிர்ந்து கொண்டால், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் செய்யுங்க. அது மாதிரி நண்பர்களோட ஷேர் செய்து பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சேனலுக்கு நீங்க புதிய ஒருவர் என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.